சொல்றாரு, மத்திய அரசு வந்து இந்த எஜுகேஷன் ஃபண்டு கொடுக்கல, மாணவ செல்வங்களை வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இதை ரொம்ப நாளாக இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் வந்து அந்த கல்விக்கான நிதி அப்படிங்கிற விஷயத்தை இவங்க கேட்கறதும் மத்திய அரசு அதற்கான சொல்ற பதில ஏதோ புதுசா இல்லை, இது பாராளுமன்றத்துக்குள்ளேயும் சொல்லியிருக்காங்க, வெளியிலையும் சொல்லியிருக்காங்க. அதனால மாநில அரசாங்கம் எடுத்த முடிவுகளை நீங்க வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அவங்க எந்த வகையில எடுத்து வைக்கணுமோ எடுத்து வைக்கணும். அதை விட்டுட்டு அரசியலுக்காக வெளியில பேசுறங்கிறது சரியில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, தமிழக கல்வித்துறை, குறிப்பாக பள்ளி கல்வித்துறை, இன்னைக்கு எத்தனையோ பள்ளிகள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்க ஊடகங்கள் சொல்றீங்க, பள்ளி வகுப்புகளுக்கு அவங்க வந்து வகுப்பு இல்லாம மரத்தடியில படிக்கிற சூழலும், இன்னைக்கும் கழிப்பிடங்கள் வந்து இல்லாம இருக்கிற சூழலும், ஏன் என்னோட தெற்கு சட்டமன்ற தொகுதியில எவ்வளவோ இடங்கள்ல ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸ் கிடையாது. நான் போகும்போது அவங்க ஸ்கூல்ல இருக்கிற என்ன கேட்குறாங்க, நாங்க வந்து ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எம்ப்ளாய் பண்றதுக்கு நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. இன்னைக்கு நிறைய பள்ளிகள்ல ஆசிரியர்கள் பற்றாக்குறை மிக மிக கடுமையா இருக்கு. இதனால பள்ளி கல்வித்துறையில மாணவர்களுக்கு சரியான விதத்தில் ஆசிரியர்கள் கிடையாது. ஆசிரியர்களை இவங்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க, ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் என்னாச்சு? இன்னைக்கு 4.5 வருஷம் ஆகி கூட பள்ளி கல்வித்துறையில ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை இந்த அரசு நிறைவேற்றல. ஆனா இந்த கேள்விகள் எல்லாம் கேட்கும்போது உடனே மத்திய அரசு பணம் கொடுக்கலங்கிற ஒரே ஒற்றை வார்த்தையில வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை அல்ல. இது இல்லாம நீங்க வந்து மத்திய அரசுல கொடுக்கிற எத்தனையோ நிதிகள் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்திற்கு பிரதமர் மோடி அவர்கள் நிதி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா அதையெல்லாம் நீங்க எப்படி வந்து சரியா பயன்படுத்துறீங்க? பயன்படுத்தின நிதிக்கு யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு பணத்தை கொடுக்குறாங்க உங்க நிறுவனம், நீங்க ஒரு டூர் போறீங்க இல்ல வெளியூர்ல போய் மீடியாவை கவர் பண்றீங்க, கொண்டு வந்து உங்களோட வவுச்சரை உங்களோட பில்லை சப்மிட் பண்ணணும் இல்ல. அந்த மாதிரி தமிழக அரசுக்கு மத்திய அரசு கொடுக்கின்ற கோடிக்கணக்கான ரூபாய்களுக்கு பயன்படுத்தப்பட்டதற்கான ரசீது கொடுக்காததால் மத்திய அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தில் இருக்கிறவங்க நீங்க இதை கொடுத்தா மட்டும்தான் அடுத்த கட்ட நிதி அப்படின்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, வேண்டும் என்ற தமிழகத்தை வஞ்சிக்குது அப்படிங்கிற வழக்கமான ஒரு பல்லவியை பாடிட்டு இருக்காங்க. அதனால் அவர் சொல்லதுல எந்த உண்மையும் கிடையாது.
இப்போ இந்த டெட் எக்ஸாமில் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க 19ஆம் தேதி சட்ட ஆலோசகர் வந்து, அது எப்படி பார்க்குறீங்க இதில்?
இல்லைங்க, நிறைய நேரத்தில் என்னன்னு கேட்டா நாங்கள் நடத்துகிறோம், கோர்ட்டு வந்து தீர்ப்பு வந்து மாற்றி இதை ஸ்டே கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பதிலை சொல்றாங்க. உங்களோட லீகல் டீமை வச்சு கோர்ட்டுக்கு வந்து தகுந்த முறையில வந்து அந்த வழக்கை நடத்த வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. ஆண்டு கணக்குகளாக வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தா அந்த காரணத்தை ஒரு அரசு சொல்ல முடியுமா? இப்ப நானோ நீங்களோ இல்ல அரசாங்கமோ நம்மளுக்கெல்லாம் 5 வருஷம் தான் காலம். இந்த 5 வருஷத்துக்குள்ள நம்ம கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறோமாங்கிறத பார்க்கணும். அப்ப கோர்ட் அப்படிங்கறத எத்தனை நாளைக்கு நீங்க வந்து ஜால் ஜாப்பு சொல்லிட்டு இருப்பாங்க?
இப்போ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வந்து நாளைக்கு நடக்குது.
நன்றிங்க.
அதுக்கு அலோவ் பண்ணாத சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கண்டித்து நாளைக்கு வந்து சிவசேனா வந்து போராட்டம் பண்றாங்க. பாஜகவை கண்டித்து சிவசேனா போராட்டம் பண்றதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது அவங்களோட போராட்டத்தை அவங்க பண்ணட்டும். ஒரு நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை அதை வந்து மத்திய அரசு பார்த்துக்கும்.